ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஷூட்டிங் சேனலில் திண்டுக்கல்லில் இருக்கிற திண்டுக்கல் மலைக்கோட்டையில் எடுத்த படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த மலைக்கு போகிறதுக்கு பக்கத்தில் பார்க் ஒன்று இருக்கும். அந்த பார்க் பக்கத்து வழியாக பாதை ஒன்று போகும். அது வழியாக தான் உள்ளே வரணுங்க. இந்த மலைக்கோட்டை வந்துட்டு இப்போது இந்தியல் தொழில் துறை கட்டுப்பாட்டு கீழே தாங்க இருக்குது. இப்போ இவங்க தான் இங்கே பராமரிக்கிறாங்க. இந்த மலைக்கு மேலே ஏறுவதற்கு ஒரு ஆளுக்கு டிக்கெட் கவுண்டில் இருபத்தஞ்சி ரூபாயும் ஆன்லைனில் இருபது ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்கங்க. இந்த மலைக்கோட்டை வந்துட்டு ஓப்பனிங் டைம் வந்துட்டு காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் தாங்க ஓப்பனில் இருக்கும். அதுங்களும் நீங்கள் சுற்றி பார்த்துட்டு கீழே வந்துடணுங்க. இந்த மலைக்கோட்டைக்கு மேலே வந்துட்டு தண்ணி வசதி எதுவுமே இல்லைங்க. நீங்கள் கீழேயே தண்ணி பாட்டில் ஏதாவது வாங்கிட்டு தான் மேலே போகணும். இந்த மலைக்கோட்டையில் ஏறுவதற்கு படிக்கட்டுகள்லாம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஏறுவதற்கும் சுலபமாக தான் இருக்குது, கடினமாகலாம் இல்லைங்க. இந்த மலைக்கோட்டையில் இருக்கிற கோயிலை மட்டும் கிபி பதிமூணாம் நூற்றாண்டில் மதுரை ஆண்ட முதலாம் சடைவர்மன் குலசேகர பாண்டியர் மன்னனால் தாங்க கட்டப்பட்டிருக்குது. அவர் கட்டியதால் அன்று முதல் இன்று வரைக்கும் இந்த கோயிலை ராஜராஜேஸ்வரி கோயில் என்று தாங்க அழைக்கிறாங்க. அதுக்கு பிறகு தாங்க ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சாவது ஆண்டில் மதுரை நாயக்க மன்னன் முத்துகிருஷ்ணப்ப நாயக்கரால் திண்டுக்கல் மலைக்கோட்டை வந்து கட்டப்பட்டிருக்குதுங்க. இந்த மலைக்கோட்டையை பற்றி சொன்னால் இன்னும் நிறையா சொல்லலாங்க. திண்டுக்கல் சுற்றுலா தலங்களில் ஒன்றாவும் இது விளங்குதுங்க. நம்ம யூடியூப் சேனலில் shootingspot பற்றி மட்டும் நம்ம போடுறனால ஹிஸ்டோரிக்கலான இடங்கள் மற்றும் கோயில்களை பற்றி நம்ம தெளிவாக அதோட ஹிஸ்ட்ரி பற்றி சொல்ல முடியலை. ஸோ வீடியோ லென்த் ஆகுன்றனால நம்ம ஷார்ட்டாக ஷார்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதற்காக நம்ம இன்னொரு யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஜேர்னி ஸ்டோரின்ற நம்மளுடைய இன்னொரு யூடியூப் சேனலில் நம்ம பயணம் செய்யக்கூடிய மன்னர்களுடைய கோட்டைகள் மற்றும் கோயில்களை பற்றிய வரலாறுகளை அந்த யூடியூப் சேனலில் வெளியிடுவோம். ஸோ அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கும் முடிந்தவரை உங்களுடைய ஆதரவை கொடுங்க.
இப்போ நாம் இந்த மலைக்கோட்டையில் எடுத்த படங்களை பற்றி வரிசையாக பார்க்கலாம். மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் நடித்த டிஎஸ்பின்ற படத்தில் ட்ரோன் ஷாட்லேயே இந்த மலைக்கோட்டையை நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அடுத்தபடியாக கதிர் அவர்கள் நடித்த சர்பத்துன்ற படத்தில் கூட இந்த மலைக்கோட்டையை ட்ரோன் ஷாட்டில் நல்லாவே காமிச்சிருப்பாங்க. அடுத்தபடியாக மலையாள ஆக்டரான திலீப் அவர்கள் நடித்த கம்ரா சம்பவன்ற படத்தில் வரக்கூடிய நெஞ்சனோ ராவுன்ற சாங் வந்துட்டு முழுக்கவே இந்த மலைக்கோட்டையில் தான் எடுத்திருப்பாங்க. அதுலேயும் அந்த சாங்கில் இந்த மலைக்கோட்டையை ரொம்ப நல்லாவே காமிச்சிருப்பாங்க. இந்த கோயிலையுமே நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
ഞാനോ രാവോ ഇരുളു നീന്തി വന്നു
அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்குள்ளே விளக்கேற்றி ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராகவே எடுத்திருப்பாங்க அந்த சாங்கில்.
കാണാതകലെ കാത്തു നിന്നു.
அடுத்தபடியாக கார்த்திக் அவர்கள் நடித்த சுல்தான்ற படத்துலையுமே கார்த்திக் அவர்கள் ஹீரோயினுடைய ஊருக்கு போவாங்க ரவுடிகள் எல்லாம் சேர்ந்து. ஸோ அப்போம்போது ஹீரோயினி அவர்களுக்கு ஏதாவது கஷ்டம் அப்படின்னா அடிக்கடி இந்த மலைக்கோட்டையில் உள்ள கோயிலுக்கு தான் வர்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
അമ്പലത്തിൽ വരാറുണ്ട്. ഇവിടെ നിന്ന് നോക്കുമ്പോ നാല്.
அதே சுல்தான் படத்தில் ஒரு பஞ்சாயத்து சீன் ஒன்று இருக்கும். அந்த சீன்லமே இந்த மலைக்கோட்டையில் உள்ள கோயிலில் தான் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க.
ഇവന്മാരാണെങ്കിൽ തടിമാനന്മാരെ പോലെ നൂറ് പേരുണ്ട്. ഇവന്മാര് തീരുമാനിച്ചിറങ്ങിയ.
அதே படத்தில் கார்த்திக் அவர்களை விட்டு கார்த்திக் அவர்களுடைய அண்ணன்கள்லாம் பிரிஞ்சு போனதுக்கப்புறம் கார்த்திக் அவர்கள் தனிமையாக வந்துட்டு இந்த மலைக்கோட்டையில் உள்ள கோயிலில் தான் உட்காந்துருப்பார். அடுத்தபடியாக ராமராஜன் அவர்களுடைய அண்ணன்ற படத்தில் ஒரு சீனில் வந்துட்டு இந்த மலைக்கோட்டை கீழே இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலில் தான் எடுத்திருப்பாங்க. அதுவும் இந்த கல் தூண்கிட்ட தான் எடுத்திருப்பாங்க. அவ்வளோதாங்க, இங்கே எடுத்த எனக்கு தெரிஞ்ச படங்களை பற்றி சொல்லிட்டேன். நான் ஏதாவது படங்கள் மிஸ் பண்ணியிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி shootingspot வீடியோ பார்க்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது shootingspot வீடியோ தெரியும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் எண் இருக்குது. ஸோ அதையும் தொடர்பு கொண்டு டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா உடனே வந்து வீடியோஸ் எடுத்து போடலாம். அப்புறம் நம்மளுடைய இன்னொரு யூடியூப் சேனலான ஜானி ஸ்டோரின்ற யூடியூப் சேனலோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. முடிஞ்சால் அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன நண்பா, இதே மாதிரி இன்னொரு ஷூட்டிங் ஜேர்னியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முத்து.